கோவலன் கண்ணகியின் கதையின் தொடர்ச்சி. தனியே இருந்த கோவலன் கண்ணகியை அழைத்து அவளைப் பலபட பாராட்டி தான் இதுவரை மாதவியோடு சேர்ந்து ஒழுகிய தவறான ஒழுக்கத்திற்காக மிகவும் வருந்தி கண்ணீர் பெருக்கினான். பின்னர் அவளுடைய சிலம்புகளில் ஒன்றைப் பெற்றுக்கொண்டு, இதை நகரினுட் சென்று விற்று பொன் பெற்று விரைவில் திரும்புவேன், நீ வருந்தாதிருப்பாயாக என்று சொல்லிவிட்டு பிரிந்து சென்றான். சென்றவன் எதிரே தீய சகுனங்கள் பல தோன்றின. ஒன்றையும் கவனிக்காது அவன் சென்றான். கடைத் தெருவை அடைந்தான். அங்கு பொற்கொல்லர் தலைவர் ஒருவர் வந்தான். அவனைச் சூழ்ந்து நூறு பொற்கொல்லர் வந்தனர். கண்ட கோவலன் இவன் அரசரால் பெருஞ்சிறப்புப் பெற்றவன் என்று அறிந்து அவன் அருகே சென்று, என்னிடம் ஒரு சிலம்பு உள்ளது. அது அரசியே அணிவதற்குத் தகுதி உள்ளது. அதனை நீ விலை மதிப்பிட முடியுமா என்று கேட்டுத் தான் கொண்டு வந்த வந்திருந்த சிலம்பை அவன் முன் நீட்டினான். அதை வாங்கிப் பார்த்த பொற்கொல்லன், ஐயா, இதை நான் அரசனிடத்தே சென்று சொல்லி வருகிறேன். வருமளவும் இத்திண்ணையில் நீர் அமரும் என்று சொல்லி கோவலனை இருக்கச் செய்து அரண்மனை நோக்கி நடக்கலானான். சிலம்பைக் கண்ட பொற்கொல்லனிடத்தில் கொடிய வஞ்ச எண்ணம் ஒன்று உதித்தது. அவன் முன்னமே அரசியினுடைய ஒரு சிலம்பைத் திருடியிருந்தான். அத்திருட்டு இன்னும் அரசனுக்குத் தெரியாது. கோவலன் காட்டிய சிலம்பு அரசியின் சிலம்பை ஒத்திருந்தது. இதை அரசியின் சிலம்பு என்று காட்டி தான் செய்த திருட்டு வெளிப்படாதவாறு மறைக்கலாம் என்று அவன் எண்ணினான். இந்த எண்ணத்தோடு அவன் மன்னனைக் காணச் சென்றான். அப்போது மதுரையில் அரசு புரிந்த பாண்டி மன்னன் நெடுஞ்செழியன் என்பவன். அவன் செங்கோல் திறம்பாத ஆட்சியை உடையவன். பொற்கொல்லன் வந்தபோது அவ்வரசன் தன் கோப்பெருந்தேவியினுடைய அந்தப்புரம் நோக்கிச் சென்று கொண்டிருந்தான். அரசி அச்சமயம் மன்னனோடு ஊடல் கொண்டிருந்தாள். அவள் ஊடலைத் தணிக்கும் நோக்கோடு காம வசத்தனாய்ச் சென்ற மன்னன் முன் வஞ்சகனாகப் பொற்கொல்லன் சென்றான். அரசே, அரசியினுடைய சிலம்பைத் திருடிக் கள்வன் அகப்பட்டுக் கொண்டான். அவன் கன்னக்கோல் கூட இல்லாமல் சிலம்பைத் திருடிச் சென்றது ஆச்சரியம். அச்சிலம்போடு அவனை என் வீட்டருகே ஒரு திண்ணையில் இருத்தி வைத்திருக்கிறேன் என்றான். இதைக் கேட்ட மன்னனுக்கு ஒரு புது மகிழ்ச்சி. அது தேவியின் ஊடலைத் தணிக்க உதவும் என்று எண்ணி மகிழ்ந்து சிறிதும் ஆராயாமலே அவன் முடிவு செய்து விட்டான். கோவலனுடைய பழைய தீவினையும் தன் பயனை ஊட்டும் காலம் நெருங்கிவிட்டது. ஆகவே அரசன் காவலரைக் கூவி, கோவலனைக் கொன்று சிலம்பைக் கொண்டு வருக என்று சொன்னான். அவன் சொல்ல எண்ணியது அரசியின் சிலம்பு இக்கள்வன் இடத்திருப்பின் அவனைக் கொல்லுதற்கு அச்சிலம்போடு கொண்டு வருக என்பது. அப்போது வினைவசத்தால் அவன் சொல்லியது அவனைக் கொன்று சிலம்பைக் கொண்டு வருக என்பது. தன் காரியம் கைகூடிற்று என்று எண்ணி மகிழ்ச்சியோடு காவலரை அழைத்துக் கொண்டு பொற்கொல்லன் கோவலன் இருந்த இடத்தை அடைந்தான். கோவலனை நோக்கி, இவர்கள் அரசன் கட்டளையால் சிலம்பு காண வந்தார்கள் என்று காட்டினான். கோவலனை நன்கு கவனித்த காவலர், இவனைப் பார்த்தால் கள்வனாகத் தோன்றவில்லை, இவன் கொல்லப்படத்தக்கவன் அல்லன் என்றார்கள். அக்காலத்தில் களவு குற்றத்திற்கு தண்டனையை கொலையே ஆகும். கேட்ட பொற்கொல்லன் அதனை மறுத்து, நீங்கள் அறியாமல் சொல்கிறீர்கள். இவன் மருந்தும் மந்திரமும் வல்லவன். களவிலே வல்லவர்கள் நம்மை மயக்கிவிட்டு எதையும் எடுத்துக் கொள்வர். அவர்கள் மருந்தில் நாம் மயங்கினால் செயலற்றுப் போவோம். ஆதலால் இப்போது நீங்கள் மயங்க வேண்டாம். அரசன் கட்டளையை நிறைவேற்றுங்கள் என்றான். அப்போது பொற்கொல்லன் சொற்களைக் கேட்ட காவலருள் ஒருவன், சிறிதும் அறிவில்லாதவன், கொலைக்கு அஞ்சாதவன், விரைந்து தன் வாளால் கோவலனை வெட்டி வீழ்த்தினான். நிலமெங்கும் இரத்தம் ப பரந்தது. அரசனுடைய செங்கோல் வளைந்து கோவலனும் பண்டை ஊழ்வினையினாலே பட்டான். இதற்கிடையில் கண்ணகி இருந்த ஆயர்பாடியில் பல தீய செய்திகள் நிகழ்ந்தன. அவற்றுக்குச் சாந்தி செய்யும் பொருட்டு அங்கிருந்த ஆய்ச்சியர் திருமாலைப் போற்றிக் குரவைக் கூத்து ஆடினார்கள். முடிவில் வைகை ஆற்றுக்குச் சென்ற மாதிரி கோவலனைக் கள்வன் என்று அரசன் ஏவலர் கொன்றார்கள் என்ற செய்தியைக் கேட்டு கண்ணகியிடம் வந்து சொல்லவே அவள் பகைத்து பதைத்து விழுந்தாள். தானும் அந்த நேரம் உயிர்விடத் துணிந்தாள். ஆய்ச்சியர் இடையில் நின்று அவள் சூரியனை நோக்கி, செங்கதிர்ச் செல்வனே செல்வனே என் கணவன் கள்வனா? சொல்வாயாக என்று கூவினாள். நின் கணவன் கள்வன் அல்லன் என்று அசரீரி கூறிற்று. உலகறிய எழுந்த இம்மொழியைக் கேட்டு கண்ணகி அரசனிடம் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று கோபத்தோடு அங்கிருந்து புறப்பட்டாள். இத்து இதுகாறும் அவளிடம் அடங்கியிருந்த கற்பு இப்போது கொடிய கோபத்தால் உந்தப்பட்டு மரக்க மர மரக்கற்பாக மாறிற்று. தன்னிடம் இருந்த மற்றொரு சிலம்பையும் கையில் எடுத்துக்கொண்டு வீதி வழியே கண்டார் நடுங்கும்படி கண்டார் நடுங்கும்படி புலம்பிக் கொண்டு அவள் தன் கணவன் வெட்டுண்டு இறந்த இடம் நோக்கி சென்றான். அங்கே தன் கணவன் உடலைக் கண்டாள். பலவிதமாக புலம்பி அவ்வுடலை தழுவிக்கொள்ள கோவலன் உயிர் பெற்று எழுந்தான். நின் மதிமுகம் வாடியதே என்று சொல்லி தன் கையாலேயே அவள் கண்ணீரை மாற்ற அவள் அவன் அடியில் விழுந்து பணிந்தாள். அப்போது அவன் நீ இங்கிருக்க என்று சொல்லி தேவர்களோடு விண்ணுலகம் புகுந்தான். பாண்டி மன்னன் அரண்மனையில் கோப்பெருந்தேவி பல தீக்கனா கண்டு அவற்றை தன் கணவனிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள்.
இதோட தொடர்ச்சியை அடுத்த ஆடியோவில் கேளுங்க.